ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை கற்றுக்க நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மூன்றாவது விதி, மூன்றாவது என்ன? சிம்பிள் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்? சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த ப்ரோனன் வந்தாலும், என்னென்ன ப்ரோனன் சொன்னோம் சொல்லுங்க பார்க்கலாம். Very good. I pray, good. I, you, இல்லை வி சொல்லிடுங்க. I, we, you, they, அப்புறம் ஒரு ஆர்டரா போகலாம். I, we, you, they, he, she, it. அது ஞாபகம் இருக்கும். ஷி இ இட்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் இ ஷி இட்னு பெரும்பாலும் பழக்கத்தில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஷி இ இட்னு சொன்னாலும் தவறு இல்லை. Very good guys. So I, we, you, they, he, she, it, or யாரோ நீங்கள் பேசுகிற மாதிரி she, he, it அப்படின்னு சொல்லலாம். இந்த எந்த ப்ரோனன் வந்தாலும் சிம்பிள் ஃபியூச்சரில் ரூட் வேர்புக்கு முன்னாடி ஒரு வில்ல மட்டும் பயன்படுத்துங்க. WILL, will. It's called as a modal. MODAL, modal. Model இல்லை, மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்ன்றது எதிர்காலத்தை குறிக்கும். I will come, இது நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. So will plus the root verb. வேர்ப்ல SO இல்லை வேர்ப்ல பாஸ்டன்ஸோ வராது. ரன்னா என்ன இருக்கோ அதே தான். I will run, you will run, he will runs இல்லை, he will run, she will run, it will run. சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை அப்படின்னு சொல்லி நான் போடுற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.